அதான் செக்மேட். ஸ்லெட்மேட் என்ன?
தெரியல.
ஸ்லெட்மேட்னா செக் வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வச்சுருவாங்க. அவங்க இங்கேயும் வர முடியும், அவங்க வந்து கிங் வந்து இங்கேயும் நகர முடியாது, இங்கேயும் நகர முடியாது.
ஓ!
அதுதான் ஸ்லெட்மேட்.
என்ன ஸ்லெட்மேட்டா?
ஸ்லெட்மேட் ஸ்லெட்மேட்.
ஓ,
ம்.
இப்போ இங்கே வச்சுட்டாங்கன்னா இந்த கிங் இங்கே இருந்துச்சுன்னா குயின் வந்து இங்கே இருந்துச்சுன்னா
செக்மேட் கிடையாதா? ஸ்லெட்மேட்டா சொல்லுவாங்க.
செக்மேட்டுக்கு முன்னாடி ஸ்லெக்மேட் அப்படிதானே?
ஆ ஸ்ல இங்கேயும் வர முடியாது, இங்கேயும் வர முடியாது, இங்கேயும் வர முடியாது.
ம்.
இதுதான் ஸ்லெட்மேட். புரியுச்சா?
ம்.
உனக்கு எல்லாம் தெரியுமா? ம்.
அம்மால செஸ் கிளாஸ்ல சேர்த்து விட்டாங்கல்ல ஸ்கூல்ல.
ஓ, செஸ் கிளாஸ்ல இருக்கியா?
ரெண்டே கிளாஸ் தான் போ ரெண்டு மூணு கிளாஸ் போயிருக்கியா, அவ்வளோதான். சிக்ஸ் தௌசண்ட் பே பண்ணேன் ஸ்கூல்ல. அப்புறம் இங்க நம்ம இங்க ரெகுலரா வரான் இல்லையா, அதனால.
அப்புறம் இது ரெகுலரா நடக்கக்கூடிய விஷயம்.
ஆ,
ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஹேண்ட் ஷேக் கொடுத்து தான் ஆரம்பிக்கணும்.
எப்படி கொடுக்கணும்?
புரியுதா? இப்படி கொடுக்கணும். ஓகே.
ம்,
ஆனா பிளாக் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்க கூடாது, ஒயிட் தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கணும்.
அவங்க
அப்படியா?
அவங்க மேம் தனியா கூப்பிட்டு பேசுனாங்க. அவ ரொம்ப நல்லா விளையாடுறா.
கிங்குக்கு பக்கத்துல கிங் இருக்கக்கூடாது, ஏன்னா அது இல்லீகல்.
இல்லீங்களா?
ஆ
ம்.
ம்.
கிங்குக்கு பக்கத்துல கிங் இருக்கணும். இங்க இருக்கக்கூடாது, இங்க இருக்கக்கூடாது, இங்க இருக்கக்கூடாது. ஏன்னா அது தப்பு, இல்லீகல். ஓகேவா?
எத்தனை ஸ்டெப்ல நீ வந்து செக்மேட் பண்ணுவ?
தெரியாது
ஸ்ட்ராங்கா சொல்றேன். ம்.
ஏன் ஒயிட் ஆரம்பிக்கணும்னு தெரியுமா?
தெரியாது.
ஏன் ஒயிட்டு?
ஆரம்பிக்கணும்னு தெரியுமா?
ஃபர்ஸ்ட்
எதுக்கு?
ஏன்னா ஒயிட்டு தான் பளிச்சுன்னு இருக்கு.
எப்ப பிளாக் ஆரம்பிக்க கூடாதா?
இல்ல, ஒயிட்டு தான் அதோட ரூல்ஸ், கவர்மெண்ட் சொல்லியிருக்கு.
கவர்மெண்ட் சொல்லியிருக்கா?
ஏய், அவங்க யூடியூப்ல போடுறாங்க.
யூடியூப்ல
இங்க பாருங்க, இந்த ஹலோ ஹலோ இது இருக்குல்ல, எதுக்கு இந்த நம்பர்ஸ் ஏபிசிடி எல்லாம் போட்டிருக்காங்கன்னு தெரியுதா?
நான் வேற வீடியோ எடுக்கிறதா தெரியல.
எங்க போட்டிருக்காட்டு?
தோ ஏபிசிடி நம்பர் எல்லாம் போட்டிருக்குன்னு தெரியுதா?
நான் பார்க்கலையே, இரு.
தோ இங்க எதுக்கு போட்டிருக்க சொல்லு பாப்போம்.
ஆ, ஏன் எதுக்கு தெரியல.
தெரியலையா? ஏன்னா இதை நம்ம கூட்டி படிக்கிறதுக்காக தான். ஏ ஒன் இது A one, A two, A three.
ஓ, ம்.
Okay, இந்த லைன் வந்து ஆர்டர் ஏ ஒன்று, இந்த லைன் வந்து இப்படி one B one B two
இப்போ ஒன் ஏ அப்படி படிக்க முடியாதா? டூ ஏ அப்படி படிக்க கூடாதா?
ஆ ஆஹா ஏ ஒன் ஏ டூ இருக்கிறது ஒன் வந்து இந்த லைன்.
நான் ஒன் ஏ என்ன ஏன் நான் வந்து ஒன் ஏ டூ ஏ அப்படிதான் சொல்லுவேன்.
சரி, உங்களுக்கு செஸ் விளையாட தெரியாது,
எனக்கு தெரியும், நீ தான் சொல்லி கொடுக்குறல்ல.
அப்புறம் பிரில்லியண்டா விளையாடணும், பிரில்லியண்டா இதெல்லாம் கற்றுக்கணும். இது இல்லாம சொல்லுங்க பாப்போம், சொல்லுங்க சொல்லுங்க.
எனக்கா? எனக்கு தெரியாதுன்னா நீ தானே சொல்லி கொடுத்துட்டு இருக்க இப்போ.
ஏ ஒன் இதுதான் A A one
இல்ல, one A one A
A one. நம்ம ஸ்கூல்ல ஓடலாம்.
சரி,
ஸ்கூல்ல சொல்லி கொடுத்தாங்கன்னா நானும் அப்படியே சொல்லணுமா? நீ தான் ஸ்கூல்ல படிக்கிற, நீ ஸ்கூல்ல படிக்கிறதுனால நீ கேளு, நான் கேட்கணுமா?
சரி, எப்படியோ போடுங்க. ஏ ஒன் இது
சரி, எப்படியோ என்ன சொன்ன?
எப்படியோ போங்க.
A one E B one.
சரி, நீ ஃபியூச்சர்ல என்னவா ஆகணும்னு ஆசைப்படுற?
டாக்டர்
டாக்டரா? நிஜமாவா? டீச்சர் ஆக வேண்டாமா? ஏன்
டீச்சர் பிடிக்க கத்து கத்து
கொத்தணுமா? ஏன் இப்பதான் நீ ஆர்டிஸ்டா இருக்கல்ல, நீ ஆர்டிஸ்ட் ஆக வேண்டியதானே?
டாக்டர் ஆர்டிஸ்ட்
டாக்டர் ஆர்டிஸ்டா?
டாக்டர் ஆர்டிஸ்டர்.
டாக்டராகவும் இருப்பா ஆர்டிஸ்டாவும் இருப்பியா? பாரு. ஏன் டாக்டர் ஆகணும்னு சொல்ற? அப்பா சொன்னாங்களா?
என்ன பிடிச்சதான் எனக்கு பிடிச்ச அம்பிஷன் அதுதான்.
அப்ப உனக்கு சயின்ஸ் நல்லா வருமா?
சயின்ஸா
ஆமா, டாக்டர் படிக்கணும்னா சயின்ஸ் நல்லா வரணும்.
வரும்
சயின்ஸ்ல என்ன மார்க்?
Thirty five.
Thirty five
டேய், ஃபிஃப்டிக்கு தேர்ட்டி ஃபைவ் வாங்கினேன்னு சொல்லணும்.
ஆ ஃபிஃப்டிக்கு தேர்ட்டி ஃபைவ்.
ஐயோ,
ஃபிஃப்டிக்கு தேர்ட்டி ஃபைவா? பத்தாதா அது?
இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க. தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து தான் சயின்ஸ்.
ஆனால் மேத்ஸில் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கோன்னு தெரியாதுல்ல உங்களுக்கு.
எவ்வளவு வாங்குற?
ஹண்ட்ரடுக்கு நைன்டி ஃபைவ்.
ஹண்ட்ரடுக்கு நைன்டி ஃபைவா? அவ்வளவு மூளை இருக்கா உனக்கு?
அம்மா கிட்ட கேட்கணும். அம்மா சொல்லுங்க,
மூளை இருக்கான்னு அம்மாட்ட கேட்க சொல்ற.
அம்மா சொல்லுங்க. அம்மா நான் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கேன் சொல்லு.
அவங்க என்ன கண்டென்ட் எடுக்கிறாங்களா அவங்க?
ஆமா, என்ன நான் எவ்வளோ மார்க் எடுத்திருக்க சொல்லு.
அவங்க நைன்டி ஃபைவ் வாங்கி
மூளை இருக்கான்னு தான் கேட்டேன், அவ்வளவு மூளை இருக்கான்னு கேட்டானா அது அம்மாட்ட இருக்கான்னு கேட்க சொல்ற நீனு.
இருக்கு.
சரி, இப்போ ஆக மொத்தத்துல இப்ப செஸ் விளையாட ஆரம்பிச்சிட்ட. அது உங்க அம்மா சொல்லி கொடுத்துட்டியா ஃபுல்லா?
ஆ அவ்வளோதான்,
சரி, இப்ப என்ன செஸ் விளையாடலாமா நம்ம?
விளாடலாம். ஆரம்பிக்கலாமா? டக்கு டக் டி டக் டி டக் டி. Okay, help.
இது பிக் பாஸ் அந்த மாதிரியே சொல்றேன். ஓடவும் முடியாது, ஓடியவும் முடியாது.
ஓகே. ஆ இன்னொரு விஷயம் மறந்துட்டேன். இது இருக்குல்ல, டூ ஸ்டெப்பும் போகலாம், ஒன் ஸ்டெப்பும் போகலாம். கார்னர்.
ஃபர்ஸ்ட் எடுக்கும்போது மட்டும்தான் டூ ஸ்டெப் எடுக்கணும், மத்ததெல்லாம் ஒன் ஸ்டெப் தான்.
ஆமா ஆமா,
நீ தப்பு தப்பா சொல்ற, டூ ஸ்டெப் எடுக்கிறேன்னு சொல்றல்ல, அப்ப நானும் அதே மாதிரி கத்துக்கிட்டேன்னா சரி, நீ ஃபர்ஸ்ட் சொல்லிரு, ஒரு ஹாய் கிருபா டைரிஸ் வியூவர்ஸ் சொல்லிரு.
Hi Kiruba Diary viewers.
சத்தமா சொல்லு, எனக்கே K.
Happy hi Kiruba viewers.
Kiruba viewers, Kiruba diary viewers
Hi
சொல்லு. Hi Kiruba diary viewers.
I Kiruba Diary viewers.
என்னடி ப்ராம்ப்ட் தானடி பண்ற? சொல்லு, ஒழுங்கா சொல்லு.
I Kiruba Diary viewers.
என்னடி இசு இசுன்னு கிடக்குற? ஒழுங்கா சொல்லுடி.
Hi Kiruba Diary viewers.
Viewers இல்ல, வியூவர்ஸ்.
Viewers.
ம், சத்தமா சொல்லு.
Hi Kiruba Diary viewers.
வணக்கம்,
வணக்கம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மீண்டும் மணி பேச்சு மக்களே.
டேய், மணி பேச்சு எங்கடா வந்ததுங்க?
இது இன்னைக்கு நாங்கள் ஸ்டாக் எல்லாம் தீர்ந்து வச்சதுனால தான் செஸ் விளாண்டு மூளை வளர்த்திக்கிறோம்.
உலகத்துக்கு. சரி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு.
அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனில் கிளிக் பண்ணுங்க. அப்படியே நம்ம ஆப்புக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் பண்ணுங்க, அப்படியே மறக்காம லைக்கும் போட்டுருங்க, அப்புறம் ஷேர் பண்ணிடுங்க. Thank you, வணக்கம். Thank you, bye.